இந்த மயில மாடு தங்கவேலன்னா மணியனூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க, பழையக்கோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு.
இது பழைய வர்க்கத்து மாடுங்க. ஆ
சரிங்க, பழைய வர்க்கத்து மாடுங்க. இது எத்தனை நீத்து மாடுங்கண்ணா? அது கன்று போட்டால் மூணாவது கன்றுங்க.
மூ போ கன்று போட்டால் மூணாவது கன்றுங்க.
கறவை எவ்வளோங்கண்ணா கொடுத்துட்ருக்குது?
ஆமாங்க. கற கறவை மூன்றரை மூணுக்கு கேரண்டி கொடுக்கலாங்க.
சரிங்க,
காலையில் மூன்றரை சாயங்காலம் மூணு எடுக்கலாங்க. ஆ ஒரு எண்பது ரூபா சொன்னேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இது விலை என்னங்கண்ணா சொல்லுது? எண்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆ ஒரு எழுபத்தஞ்சி ரூபாய் அனுசரித்து வந்தால் கொடுக்கலாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ கொடுக்கலாங்க. ஆ
அப்படியே நம்ம கான்டாக்ட் டீட்டெயில் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழு தங்கவேல் மணிநூறுங்க.
தங்கவேல் மணியனூருங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு இருபத்தஞ்சு எழுபத்தேழு தொண்ணூற்றேழுங்க.
தொண்ணூற்றி ஒன்பது எழுபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழுங்க.
ஆமாம், பிஎஸ்என்எல் நம்பர் இருக்குதுங்க.
சொல்லுங்கண்ணா.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தொன்று ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழுங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஏழு.
ஆ ஆமாங்க.
மாடு வேணும் அப்படின்றவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம்.
ஆ நீங்கள் நம்மக்கிட்ட தோட்டத்தில் இருக்கிற மாடு எதுவுமே கால் அணிய வேண்டிய இல்லைங்க. இந்த பாருங்க, இந்த மாடு மாதிரியே குணத்தில் எல்லாமே குணம் பார்த்தா வில்லேஜுக்குள்ளே மாடு எடுப்பணுங்க.
ஓகேங்கண்ணா. ம் ம்
இங்கே பாருங்க, வா வா அப்படியே கவத்தை கீழே போட்டு விட்டுங்க.
சரிங்க.
நீங்கள் ஒன்றும் கால் அணைக்க வேண்டியில்லை.
ம்
லேடிஸ் இது யார் வேணாலும் உட்காந்து கறந்துக்கலாங்க.
ஓகேங்கண்ணா.
யார் வேணாலும் இப்படி உட்காந்து கறந்துக்கலாங்க.
ம் மாடு நல்லா பிரம்மாண்டமான மாடு, நல்ல குணமுள்ள மாடு.
குணத்தோடங்க. ஆ பழைய வர்க்கத்து மாடுங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
பழைய வர்க்கத்து மாடு.
இந்த மாடு வேணும்னா கான்டாக்ட் நம்பர் நான் மேலேயே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆ தொடர்பு.